Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஷாப்பிங் vlog தான். பட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஷாப்பிங் vlog அப்படின்னே கண்டிப்பாக சொல்லுவேன். தங்கச்சி ஆல்ரெடி கன்சீவாக இருக்கா அப்படின்னு நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8th month வந்து இப்போ நடக்குது. ஆக்சுவலாக நான் வந்து இப்போ குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து எடுக்க போகிறேன். முன்னாடியே எடுக்க போகிறீங்களாக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் பேக்லாம் ரெடி பண்ணணும். அதனால் குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணி திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து போகிறேன். ஸ்ரதனுக்கும் இதே மாதிரி தான் நான் ப்ரிப்பேர் வந்து பண்ணியிருந்தேன். பட் அந்த டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு என்ன பண்ணோம் அப்படியெல்லாம் ப்ராப்பராக தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வந்து வச்சேன். ஸ்ரதனுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பிறக்கிறதுக்கு டேட் கொடுத்து ஒரு 15 டேஸ் 16 டேஸ் முன்னாடியே வந்து பிறந்துட்டான். நல்ல வேளை பேக் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால அவர் அப்படியே வீட்டுக்கு வந்து டெலிவரி பேக் எடுத்துகிட்டு வந்ததுனால எல்லா திங்ஸும் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இந்த தடவை தங்கச்சிக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்மளே செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஷாப்பிங் வந்து கிளம்பிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தம்பிங்க 2 பேரையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கீழே வந்து பார்த்தா வண்டியை வந்து தேவேஷ் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறான். எனக்கு கோவம் வந்து அடிச்சிட்டேன், அப்படிலாம் ஓட்டக்கூடாது, இன்னும் அதுக்கெலாம் வயசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஓட்டின உடனே ஸ்ரதன் வந்து நானும் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவி போடுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தான். இவங்களை கொண்டு போயிட்டு இப்போ அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்க போகிறோம். ட்ரெஸ் மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து வாங்க போகிறேன். ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. அது எப்படி வார்த்தையில் சொல்கிறது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. பட் என்னை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்ரதனுக்கு இந்த மாதிரி தான் நானும் அவரும் போய் வாங்கினோம். அப்போது தம்பி வயிற்றுல இருக்கும்போது ஒரு நாள் கூட கன்சீவாக இருக்கும், டயர்டாக இருக்கேன் அப்படிலாம் நான் வந்து ஃபீல் பண்ணதே கிடையாது. டெய்லியுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வாமிட்டிங் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் 4th மந்த்லாம் ரொம்ப நார்மல் ஆகிட்டேன். வீட்டில் தான் இருப்பேன். அவர் ஆஃபீஸ் போயிடுவார். காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டில் தான் இருப்பேன். எந்த வேலையும் இருக்காது. மேக்ஸிமம் ஸ்ரதனோட பேசிக்கிட்டே இருப்பேன். எப்போ வந்து பேசலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ தோணுதோ அப்போல்லாம் ஸ்ரதன் கிட்ட வந்து பேசுவேன். பட் பொம்பளை பிள்ளை அப்படின்னு நினச்சிட்டு ஸ்ரதனை வந்து ஸ்ரதா ஸ்ரதான்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்து இருப்பேன். ஒரு வேளை அதனால தானோ என்னன்னு எனக்கு தெரியல, பிறக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி பிறந்தான். இன்னுமே நான் அதான் சொல்லுவேன், ஒரு வேளை உன்னை நான் பேர் மாற்றி கூப்பிட்டதுனால தான் நீ அத்தனை கோவப்பட்டு இல்லை வர லேட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும் வண்டியில் போனால். ஆக்சுவலாக நாங்கள் வெளியில் கிளம்ப போகிறோம், பார்த்தா நல்ல மழை பெஞ்சிச்சு. அவருமே ஆஃபீஸுக்கு போயிருந்தார். ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இது முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே போக வேண்டியது. பட் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாள் நல்லா இருக்கா எல்லாமே பார்த்துட்டு தம்பிய கொண்டு போய் அம்மா வீட்ல விட்டுட்டு கிளம்பிட்டோம் நாங்க. அம்மா வீட்டுக்கு போனோம் அப்படின்னா, பசங்க 2 பேரும் அங்க இருந்துப்பாங்க. அம்மா என்னோட நல்லாவே பார்த்துப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க போன அடுத்த செகண்ட் ஸ்ரதன் வந்து, "அம்மா பாய்மா போயிட்டு வா" அப்படின்னு சொல்லிடுவான். அன்னைக்குமே அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தான். அதனால இன்னொரு விஷயம் டி நகர் வந்து போலாம். ஏன்னா அங்க போனா தான் எல்லா திங்ஸுமே வாங்க முடியும். அதனால டி நகர் தான் வந்து போறோன்றதுனால, பசங்க 2 பேரையும் விட்டுட்டு போனோம். இங்க பக்கத்துல எங்கேயா அப்படின்னா கண்டிப்பா கூட்டிட்டு போயிருப்போம். இன்னொரு விஷயம் பாப்பாக்கு ட்ரெஸ் எடுக்க போறோன்றதுனால ஒரு ஒரு விஷயமும் நான் பார்த்து பார்த்து தான் எடுப்பேன் அப்படின்றது கண்டிப்பா அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து இல்ல இல்ல அதனால பசங்க 2 பேரும் அம்மா வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விட்டுட்டு போலான்னும்போது பார்த்தீங்கன்னா, காலிங் பெல் அடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அம்மா வரல. இப்பலாம் வந்து ஸ்ரதன் பார்த்தீங்கன்னா, யார் என்ன பண்றாங்களோ அத அப்படியே பார்த்து பண்றான். அவங்க அண்ணா பாருங்க, காலிங் பெல் அடிச்சுட்டு அங்க போய் நின்னு அந்த கம்பிக்கிட்ட விளையாடிட்டு இருந்தான். இவனுமே ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணி அவன் என்ன பண்றான்னு பார்த்துட்டு, திரும்ப அதையே வந்து அவன் பண்ண ஆரம்பிச்சான். ரொம்ப நேரம் சொல்லிட்டே இருந்தான், "தங்கம் அப்படி பண்ணக்கூடாது" அப்படின்னு. நான் இப்போ ஓடி போய் அவன இழுத்தேன் அப்படின்னா, அவன் அதுக்குள்ள ஏதாவது ஏடாகூடமா பண்ணுவான் அப்படின்றதுனால, நான் இங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், "தங்கம் பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது" அப்படின்னு சொல்லிட்டு. நம்ப அவன தடுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா, அவன் அத விட ஜாஸ்தியா பண்றான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அவன் கிட்ட போகாம எவ்வளோ தூரத்துலருந்து அத வந்து அவாய்ட் பண்ண முடியுமோ, சொல்லி புரிய வைக்க முடியுமோ, அப்படிதான் வந்து ட்ரை பண்ணேன். பட் ரொம்ப நேரம் இதையே தான் அவன் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்பா வந்து கதவ ஓப்பன் பண்ணாங்க. பண்ண உடனே, "அம்மா பாய்மா" அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா வந்து உள்ள வந்து கிளம்பிட்டாரு. நானும் பசங்கள விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஷாப்பிங் வந்து போறோம் அவரோட தனியான்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேப்பியா போய் உட்கார்ந்தேன். வண்டியில உட்கார்ந்த உடனே அவர் சொன்னது, "உனக்கு பர்த்டே வருது. அதனால ஃபர்ஸ்ட்டு உனக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு, அதுக்கப்புறமா குட்டி பாப்பாவுக்கு போய் ட்ரெஸ் எடுக்கலாம்" அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து சொல்லியிருந்தேன், "இல்ல, இல்ல எனக்கு இப்போ ட்ரெஸ்ஸு வேண்டாம். நான் அப்புறமா எடுத்துக்கிறேன்" அப்படின்னு. எப்போ உனக்கு ட்ரெஸ் எடுக்க சொன்னாலும் இந்த மாரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்க. பர்த்டேக்கு எனக்கு தெரியாது. கண்டிப்பா நீ இந்த தடவ ட்ரெஸ் எடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணாரு. அதனால நான் கொஞ்ச நேரம் பேசவே இல்ல. அமைதியாவே வந்தேன். அதுக்கப்புறம் என்ன சமாதானப்படுத்தி, "சரி உனக்கு எப்ப எடுக்க தோணுதோ பரவால்ல நீ எடுத்துக்கோ. ஆனா கண்டிப்பா நீ ட்ரெஸ் எடுக்கணும். நான் இன்னொரு நாள் உன்ன இதுக்காக கூட்டிட்டு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி, சமோசாவும், ஐஸ்கிரீமும் வாங்கி குடுத்தாரு. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, டி நகர் தான் வந்து போறோம். டி நகர்ல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பார்க்கிங் வந்து இங்க ஒரு பார்க்கிங் இருக்கும். 50 ருபீஸ்ன்னு நெனைக்கிறேன் 1 ஹவருக்கு. அங்க தான் கொண்டு போய் வண்டிய நிறுத்திட்டு போவோம். வண்டி வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நைட் வந்து ஒரு 9:30 வரைக்கும் அங்க வந்து இருக்கலாம். நாங்க போனது ஈவினிங் டைமு. ஈவினிங் ஒரு 4:00 இருக்கும். வீட்லருந்து கிளம்பும்போது 4, 4:30க்கு வந்து கிளம்பணும்னு நெனைக்கிறேன். பசங்கள விட்டுட்டு அதுக்குள்ள நாங்களுமே சாப்பிட்டுட்டு, கொஞ்ச நேரம் என்ன சமாதானப்படுத்திட்டு, அதுக்கப்புறமா தான் வந்து கூட்டிட்டு வந்தாரு. வண்டியெல்லாம் இங்கே தான் பார்க் பண்ணி முடிச்சுட்டு, டோக்கன் எல்லாம் வாங்கிட்டு, அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இங்க ஹெல்மெட் வைக்க முடியாது. அதனால ஹெல்மெட்ட வந்து கையிலேயே வந்து எடுத்தாச்சு. அதே மாரி பார்க்கிங்க வந்து பார்க்கிங் டோக்கன் ஒண்ணு குடுப்பாங்க. அத மிஸ் பண்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ரொம்ப சேஃபா அவர்கிட்டயே வந்து குடுத்தாச்சு. போகும்போதும் சொல்லிட்டே இருந்தாரு. "உனக்கு ஸ்லிப்பர் பார்க்குறியா? ஏதாவது பேங்கிள் பார்க்குறியா?" அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. எப்பவுமே எனக்கு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். பர்த்டேக்குமே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். "தங்கம் எனக்கு எதுவும் வேண்டாம். ஏதாவது ஒரே ஒரு டாப் மட்டும் எடுத்துக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு.
அவருமே ரொம்ப கன்வின்ஸ் பண்ணாரு. பட் எதுவுமே நான் வாங்கிக்கல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்றது மட்டும் தான் மைண்டுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து தங்கச்சிக்கு நைட்டி எடுத்துடலாம். ஏன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போறோம் அப்படின்னும்போது, நைட்டி தான் யூஸ் பண்ற மாரி இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா, அங்க ரூபான்னு ஒரு கடை ஒண்ணு இருக்கு. அங்க தான் வந்து போயிருந்தேன். ஆக்சுவலா மொத்தம் 3 நைட்டி எடுத்திருந்தேன். 3 நைட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி தான் நைட்டீஸ் வந்து பெரிய சைஸ் தான் எடுத்திருந்தேன். இத நான் இனிமே வீட்ல கொண்டு போய் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணா தான் கொஞ்சம் சாஃப்ட்டா இருக்கும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டேன். இந்த சாரி நைட்டி வந்து எடுத்தாச்சு. 3 கலர்ஸ் மொத்தம் எடுத்திருந்தேன். ஏன்னா அவ ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டுருக்கா. அதனால இந்த 3 நைட்டி போதும்னு சொல்லிட்டு 3 நைட்டி தான் எடுத்திருந்தேன். அதே மாதிரி ஜிப் நைட்டி தான் எடுத்திருந்தேன். சென்டர்ல ஜிப் வரும்ல, அந்த மாதிரி நைட்டி தான். எனக்கு ஸ்ரதனுக்கு நைட்டி எடுக்க போம்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, 2 சைட்லயுமே ஜிப் வரும்ல, அந்த மாரி நைட்டி வந்து நான் எடுத்தேன். அது கொஞ்சம் மேபி பால் குடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா, அது ஓப்பன் பண்ணி பால் குடுக்கும்போது அது ஒரு சைட்ல குத்திக்கிட்டே இருக்கும். அதனால இந்த தடவ அவளுக்கு அந்த மாரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கேயே வந்து இந்த மாரி ஃப்ரண்ட் ஜிப் மட்டும் இருக்கிற மாரி வந்து எடுத்துக்கிட்டேன். போன உடனே அங்க போயிட்டு என்ன கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. "தங்கம் இங்க ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கு. நீ இப்போதைக்கு ஒரு 2 செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கோ. நான் உன்ன ரொம்பலாம் ஃபோர்ஸ் பண்ணல" அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல. அவர் ரொம்ப நேரமா கெஞ்சிக்கிட்டே இருந்தாரு. சரி அதனால ஓகே ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சில ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா, 2 ட்ரெஸ் எடுத்தேன். 2மே எனக்கு ரொம்ப வந்து புடிச்சிருந்துச்சு. கூடவே வந்து 2 பேண்ட்டுமே எடுத்துக்கோ, லெக்கின் மாரி ஏதாவது எடுத்துக்கோ, உனக்கு வெளியில போடுறதுக்குலாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு, அடிஷ்னலா அந்த 2 லெக்கின்ஸும் வந்து எடுத்து குடுத்துருக்காரு. பட் இதோட விடுவாரான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா கிடையாது. மறுபடியும் தங்கம் எப்ப தங்கம் ட்ரெஸ் எடுக்க போலான்னு கேட்பாரு. அதனால நான் ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டு தான் வந்தேன். தங்கம் இந்த 2 ட்ரெஸ் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு, இந்த பிளாக் எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. பிளாக் ஒண்ணு எடுத்திருந்தேன். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆரஞ்சு இதில வந்து ஆக்சுவலா சைஸ் கிடைக்கல. பட் எனக்கு இது பார்த்த உடனே ரொம்ப புடிச்சிருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இது எனக்கு ஓகே தான் நான் ஆல்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 2மே வந்து எடுத்திருந்தேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, 2 லெக்கின்ஸ் வந்து எடுத்திருந்தேன். பட் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்க மாரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. அதனால ஃபர்ஸ்ட்டு அங்க நைட்டியும், அதுக்கப்புறம் லெக்கின்ஸ் எல்லாமே வந்து எடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது மத்தபடி பாப்பாக்கு வாங்குற திங்ஸ் எல்லாம் வாங்கலான்னு போகும்போது, நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் பார்த்தேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க. Instagramலயுமே நம்மள ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நின்னு பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு அவங்களோட பேசினது. அவங்க பசங்க கிட்டலாம் நான் இவங்களோட வீடியோஸ் தான் ரெகுலரா பார்ப்பேன். நான் கூட சொல்லியிருக்கேன்ல, அந்த ஆன்ட்டி தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பசங்ககிட்டயும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன் கூட. எல்லார்கிட்டயும் அவ்வளோ ஹேப்பியா வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு. அவங்க குட்டி பசங்களோடலாம் பேசிட்டு, அதுக்கப்புறமா தான் அங்கேருந்து கிளம்புனேன். நிஜமாவே என்னோட லைஃப்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நான் இன்னும் ரொம்ப ஹேப்பியா வந்து ஃபீல் பண்றேன். அப்படியே இங்க இருந்துட்டு சரி சரவணா ஸ்டோர் போலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உள்ள நுழையும் போதே ஒரு சிஸ்டர் கைய பிடிச்சு இழுத்தாங்க. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? உங்க வீடியோஸ்லாம் நான் ரெகுலரா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோ ஹாப்பியாக வந்து பேசினாங்க. எனக்குமே சொல்ல வார்த்தையே இல்லை. அடுத்தது இன்னொரு சிஸ்டருமே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட பேசிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. குட்டி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு மேலே போயிருந்தேன். மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூ. 110, ரூ. 140 இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு என்னென்னா ஸ்ரதனுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு நாள் மட்டும்தான் போட முடியுது. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா துவைச்சோன்னா ரொம்ப ஃபேட் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அழுக்கு பண்ணுறான். அதனால ஒரு 5-6 செட்டு எடுத்துக்கலாம். 100 ருபீஸ் தானே வருது. 140 வந்துச்சு, 130 வந்துச்சு. இந்த ட்ரெஸ் நீங்கள் ஸ்ரதன் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் அவனுக்கு இது சரியாக இருக்கும் அப்படின்னு அவருமே வந்து சொன்னார். அதனால் சைஸ் எல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு 6லேருந்து 7 ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு 100 ருபீஸ் ஒன்று இருந்துச்சு, 110, 140 வரைக்கும் இருந்துச்சு. உள்ளே போன உடனே குட்டி பாப்பா ட்ரெஸ் எல்லாம் பார்த்த உடனே அப்பா அப்படி ஒரு ஹாப்பி. ஸ்ரதனோட ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா அவனுக்கு இதே மாதிரி இதே இடத்துல தான் நின்று எல்லாமே எடுத்தேன். பட் அப்போ வந்து வயிற்றுக்குள்ளே இருந்தான், இப்போ அங்கே வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு. போகும்போதே அவர் சொல்லியிருந்தாரு, தங்கம் ட்ரெஸ் எடுக்கும்போது எல்லா கலர்லையும் எடு, பிங்க் கலர் மட்டும் எடுக்காத, அதே மாதிரி கேர்ள் பேபிக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி எடுக்காத, காமனாக பார்த்து எடுன்னு. ஏன்னா நான் ஸ்ரதனுக்கு எடுக்கும்போது எல்லாமே கேர்ள் பேபி ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து எடுத்திருந்தேன். அதனால் வந்து நமக்கு திரும்பவும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது நடக்கக்கூடாது. எடுக்கும்போதே 2 குழந்தைக்கும் கேர்ளாக இருந்தாலும் பாயாக இருந்தாலும் போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுன்னு சொன்னதுனால இந்த மாதிரி கட்டுற ட்ரெஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 20 dresses வந்து வீட்டில் போடுற மாதிரி, ரஃப் யூஸ்க்கு போடுற மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். அதே கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 ட்ரெஸ் எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்து பார்த்து தேடி தேடி ஒன்று ஒன்று வந்து எடுத்தேன். அவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. குட்டி பாப்பா வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் எல்லாம் எப்படா அதுக்கு போட்டு பார்ப்போம் அப்படி தான் டெய்லியுமே வந்து நினச்சிட்டே இருக்கேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட டெய்லி சும்மா அந்த கவரை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் நான் இதை எடுத்தேன், மேபி அது மிஸ் ஆச்சா என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. அது பார்த்திங்கன்னா பில் வந்து போடவே முடியல. இந்த ட்ரெஸ்ஸும் இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு போடுறது தான். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இதே ட்ரெஸ்ஸு ஸ்ரதனுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால வந்து வேண்டாம் வேண்டாம் இது இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து இந்த செக்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. போகும்போதே ஒரு பெரிய லிஸ்டெல்லாம் போட்டுட்டு போயிருந்தேன், என்னென்ன வாங்கணும் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. பாப்பாவுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ளவுஸ் வந்து வாங்கணும். அடுத்தது வந்து காலுக்கு சாக்ஸ் எல்லாம் வந்து வாங்கணும், கேப் வாங்கணும். இது எல்லாமே வந்து நோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் பாப்பா பிறந்த உடனே ஒரு டவல் வந்து டவலில் வாங்கணும்ல, அந்த டவல் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டவலையும் ஒன்று ஒன்றா பார்த்து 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 தான் வந்து வாங்கியிருந்தேன்.
போன தடவை ஸ்ரதனுக்கு நான் என்னெல்லாம் வாங்கினனோ, எதெல்லாம் மிஸ் பண்ணனோ, அதெல்லாம் இந்த பாப்பாவுக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து எடுத்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக எடுத்தேன். அது எப்படி எனக்கு வார்த்தையில் சொல்கிறதுன்னு எனக்கு உண்மையாகவே வந்து தெரியல. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக மட்டும்தான் வந்து இருந்துச்சு. எப்படா இந்த ட்ரெஸ் எல்லாம் இந்த பாப்பாவுக்கு போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்தேன். சாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 கிட்ட வாங்கியிருப்பேன், கைக்கு, காலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செட்டாகவே சிலது இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு 2 பேர் வந்து எடுத்திருந்தேன். என்னை அந்த கடையில் இருந்தவங்களே ஒரு மாதிரி தான் பார்த்தாங்க, இவங்க என்ன தேடி இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி ஓடி எடுத்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேக் ஃபுல்லாக ஆகுற அளவுக்கு எல்லாமே வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் ஷீட் போட்டால் குழந்தைக்கு ஹீட் ஆகும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிலே வேற ஒரு மாதிரி இருக்கும். அதுவுமே கேட்டு வந்து வாங்கியிருந்தேன். 2 வந்து வாங்கியிருந்தேன். அடுத்தது பாப்பா பிறந்துச்சுன்னா ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஷீட் ஒன்று இருக்கும், ரப்பர் ஷீட், அது வந்து வேணும்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் குட்டி பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா நெயிலெல்லாம் வந்து கட் பண்ண முடியாது அப்படின்றதுனால இப்போ புதுசாக வந்து ட்ரிம்மர் மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதனால அது வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே கேட்டு ட்ரையெல்லாம் பார்த்து அதெல்லாம் வந்து எடுத்திருந்தேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி பேபி எடுத்துகிட்டு வருவாங்கள்ல இங்கே ஹாஸ்பிட்டல்லாம் போகிறதுக்கு கேரி பண்ணுறதுக்கு அந்த பெட் வந்து ஆல்ரெடி அவங்க வாங்கிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு அடியில் போடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு டவல் மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு குட்டி டவலு, அதுக்கப்புறம் பால்லாம் சிந்துச்சு அப்படின்னா அது துடைக்கிறதுக்கு ஒரு குட்டி குட்டி டவலு, இந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்து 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 தான் வந்து எடுத்திருந்தேன். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி பால் புட்டி ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். சப்போஸ் பால் ஏதாவது பத்தலை அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து வாங்குறதுக்கு கேப் மட்டும் பார்த்திங்கன்னா இத்தனை கேப் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து இருக்குது. சாக்ஸு, கேப்பு எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். பட் பாப்பா பிறக்கும்போது குளிர்காலம்லாம் இருக்காது, வெயில் காலமாக தான் இருக்கும். ஸ்ரதன் பிறக்கும்போது குளிர்காலமாக இருந்துச்சு. இருந்தாலும் சேஃப் அண்ட் சைடுக்கு இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்றதுனால இது வாங்கினேன். இதுதான் அந்த குட்டி டவல் சொல்லியிருந்தேன்ல, எங்கேயாவது போகும்போது பாப்பாவுக்கு முகம் துடைக்கணும், இல்லைனா வந்து பாப்பா அழுதுச்சுன்னா, இல்லைனா பால் சிந்துச்சுன்னா துடைக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி டவல்ஸ் எல்லாமே ஒரு 4 வாங்கணும்னு சொல்லிட்டு எது ரொம்ப சாஃப்டாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து தான் வந்து வாங்கினேன். 4மே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் யாராவது கன்சீவாக இருக்கீங்க, இந்த மாதிரி டெலிவரி பேக் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சரவணா ஸ்டோர் போங்க, எல்லாமே கிடைக்கும். பட் வந்து ப்ரைஸ் மட்டும் பார்த்து எடுங்க. ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி விலையிலையும் இருக்கும், ரொம்ப கம்மி விலையிலையுமே வந்து இருக்கும். அதனால் அது மட்டும் பார்த்து எடுக்கணும். அடுத்தது பால் டப்பா தான் வந்து வாங்கியிருந்தேன். பட் அதிலே க்ளீன் பண்ணுற மாதிரி ரொம்ப பெருசாலாம் இருக்கக்கூடாது. பாப்பாவுக்கு கொடுக்கும்போது சப்போஸ் வந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆச்சுன்னா அதுவே பிடிச்சிட்டு குடிக்கும்ல, அப்போ வந்து வெயிட்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து தான் வந்து எடுத்தேன். இது வந்து ஆக்சுவலாக ஃபுல் செட்டாக வந்து இருந்துச்சு. நமக்கு சாப்பாடு ஊட்டும் போது கழுத்தில் இருக்கும்ல அந்த இது எல்லாமே வந்து இருந்துச்சு. அது எல்லாமே வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூரின்லாம் போச்சுன்னா வீட்டில் கட்டி விடுறதுக்காக எப்போவுமே நம்ம கிளாத் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுவோம். பட் அது இல்லாமல் இதுவுமே சேஃப் அண்ட் சைடுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூரின் போனால் கட்டுறதுக்கு அது ஒரு 10 பீசஸ் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து ஆக்சுவலாக ரப்பர் ஷீட்டுன்னு நினைக்கிறேன். குழந்தைய வந்து குளிக்க வைக்கிறதுக்கு, இல்லை பெட்டுக்கு அடியில் போகிறதுக்கு யூரின் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் இது. அதுக்காக வந்து இது வந்து வாங்கியிருந்தேன். பட் பிங்க் வேண்டாம், எனக்கு வேறு கலர் கொடுங்க, காமனான கலரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். ஏன் எல்லாம் எது எடுத்தாலும் பிங்க் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொன்னேன், என்னோடய பையனுக்கு அப்படி தான் பண்ணோம், இப்போ வேறு குட்டி பாப்பா வரப்போகுது எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லோ தான் வந்து ஆக்சுவலாக சூஸ் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. ப்ரைஸுமே வந்து ஓகேவாக தான் வந்து இருந்துச்சு. பட் இந்த தடவை பவுடர்லாம் வாங்கலை, ஹக்கீஸ்லாம் நான் வந்து வாங்கலை. பட் அது வந்து ரொம்ப நெருக்கத்தில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதுவே வந்து அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்கல. நான் இவர் மட்டும் ஒரு குட்டி டப்பா மட்டும் எடுத்தார். அப்புறம் எப்படியும் குழந்தை பிறந்தவொடனே பார்க்க வரவங்க சோப்பு அந்த இதெல்லாம் வந்து வரும். அதனால் இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இது வந்து ரப்பர் யூரின்லாம் போனால் அப்சர்வ் பண்ணிக்கிற ஷீட் இது. ஆக்சுவலாக அது ஒன்றும். அதுக்கப்புறம் பாப்பா குளிக்க வைக்கிறதுக்கு ஆயில் மசாஜ்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஷீட்டும் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கொசு வலை மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தேன். பட் அதெல்லாம் இப்போ வேண்டாம், பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எதுவுமே வாங்கி வைக்கக்கூடாது அப்படின்னு. பட் இப்போலாம் அப்படி இல்லை. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ டெலிவரி ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணனே சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியல, எது எடுத்து வைக்கணும் என்ன பண்ணணும்னு தெரில. பட் நான் எதையாவது ப்ராப்பராக வந்து ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே நான் தான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வந்து பண்ணேன். இதுதான் வந்து குட்டி பாப்பாக்கு இந்த தலையிலலாம் போடுவாங்கள்ல, தலையில் போட்டு உடம்பு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி. ஸ்ரதனோடது இன்னுமே நாங்கள் ரொம்ப சேஃபாக வச்சுருக்கோம். அது எல்லாமே இன்ன வரைக்கும் அவன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கான். இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து டிஷ்யூ வந்து வாங்கியிருந்தேன். வெட் டிஷ்யூமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். அங்கே இருந்த மொத்த பேரும் என்னை மட்டும்தான் பார்த்தாங்க. ஏன்னா நான் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ஒன்று ஒன்று பார்த்து வந்து வாங்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் வந்து இருக்குது. எல்லாத்தையுமே வாங்கி முடிச்சுட்டு ஃபைனலாக பில் போடலான்னு போகும்போது தான் பாப்பாவுக்கு வந்து ஜம்ப் சூட் மாதிரி ஏதாவது வாங்கலாம் பிறந்தோடனே போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் சூட்டுமே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் வந்து சைஸ் இல்லை, எல்லாமே ரொம்ப பெரிய சைஸாக இருந்துச்சா, அதனால சரி இப்போதைக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை விட்டுட்டேன். வேறு ஏதோ ஒன்று வாங்கினேன். பட் அது என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே ஏதோ தேடிட்டு இருக்கேன் பாருங்கள். என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆமாம், பாப்பா தலையில் போடுறதுக்கு அந்த ஃபுல் இது வரும்ல, அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக எல்லாத்தையுமே வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இது 8 மேக்ஸிமம் அடுத்த மாதம் எங்கள் வீட்டுக்கு குட்டி பாப்பா வந்து வந்துடும். வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் உடனே காமிக்க முடியுமான்னு தெரியல.
பட் வந்து சீக்கிரமாகவே நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா 5th month வரைக்கும் தங்கச்சி கன்சீவாக இருக்கிறத நான் வீடியோவில் சொல்லலை. 5ஆம் மாதம் அவங்க வீட்டில் ரொம்ப சிம்பிளாக வந்து சீமந்தம் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து சொல்லியிருந்தேன். பட் எனக்கு வந்து என்னென்னா, குட்டி பாப்பாவுக்கு எல்லாமே நான் தான் முன்னாடி இருந்து பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா விஷயமும் நான் வந்து பண்ணுறேன். எங்கள் வீட்டில் 2 பசங்க இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. எனக்கு யாரும் பெருசாக சொல்லிக் கொடுக்கல. அம்மாவுக்கும் பெருசாக அதெல்லாம் தெரியாது. மாமியாரும் கூட இல்லை அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நானாக கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸ்ரதனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் வரைக்கும் பக்கத்தில் இருந்த நெய்பர் ஒருத்தவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ண ஆரம்பித்தேன். தேவேஷ்க்குமே ஞாபகம் இருக்குது. நான் தான் வந்து தேவேஷ்க்குமே வந்து குளிக்க வைக்கிறது எல்லாமே. ஒரு தடவை 2 தடவை பார்ப்பேன். அதுக்கப்புறம் தேவேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. பட் அவங்க வந்து அடிக்கடி வர முடியாது அப்படிலாம் ரொம்ப பண்ணுவாங்க. 1 வீக் ஒன்ஸ் தான் வந்து குளிக்க வைப்பேன் அப்படின்னு. குழந்தை எப்படி எத்தனை நாள் குளிக்காமல் இருக்கும், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே காலில் படுக்க வைப்பேன். படுக்க வச்சு அவங்க எப்படி தண்ணி ஊற்றுனாங்களோ அதே மாதிரி தான் ஊற்றுவேன். பட் குட்டியாக இருக்கிறதுனால காலில் அப்போல்லாம் ரொம்ப வழுக்கும், பயமாக இருக்கும். ஸ்ரதனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் பார்த்து பார்த்து பயந்து பயந்து ஊற்றுனேன். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து பெட்டில் போடுறோம்ல, தரையில் படுக்கும்போது மேபி தலை ஏதாவது வலிக்கும் அப்படின்றதுனால ஒரு குட்டி தலகாணி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். 2 சைடு கழுத்து வேறு ஆடிக்கிட்டே இருக்குமா, அதனால 2 சைடும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு குட்டி தலகாணி இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த தலகாணியுமே வந்து வாங்கியிருந்தேன். எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு இதாக சொல்லியிருந்தேன்ல அந்த நெயில் கட்டர் ஆக்சுவலாக அதுவுமே ட்ரிம்மரில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி காமிங்க, எப்படி இருக்கும், பாப்பாவுக்கு வலிக்குமா, இது எல்லாத்தையுமே கேட்டேன். பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி செக் பண்ணி கொடுத்தாங்க. இதுவுமே வாங்கியாச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக பாப்பாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே டெலிவரி பேக் வந்து ரெடி பண்ணிவிட்டு என்னெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன்றதை சொல்கிறேன். சப்போஸ் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன், எனக்கு தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ நிஜமாவே ரொம்ப ஹாப்பியான வீடியோ. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு ரொம்பவே ஆசை இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு. பட்டு இருக்கிற ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை தாண்டி நிறைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால இப்போதைக்கு எதுவும் ஐடியா இல்லை. ஆனால் ஃப்யூச்சரில் மேபி இன்னொரு பாப்பா பிறந்தாலும் பிறக்கலாம். அந்த ஆசை ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் ஸ்ரதன் பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு பாப்பா தேவையா அப்படின்னு நிறைய நாள் வந்து யோசிப்பேன். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வரும்போது சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் பின்னாடியே வண்டியிலே வந்தாங்க. நான் உங்களோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக நம்மக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. Thank you so much நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். வரும்போது மறுபடியும் எனக்கு பிடிச்ச காளான் வாங்கி கொடுத்துட்டு நானும் அவரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.